அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற புத்தகம் நெஞ்சுக்கு நிம்மதி. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று எல்லோரும் நிம்மதி தேடி ஓடுகின்றனர். ஆனால் அந்த நிம்மதியோ எட்டாக்கனி போல் மனிதர்களிடமிருந்து தூரமாகிக் கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு வயசிலும் ஒவ்வொரு விதமாக நிம்மதியை தேடுகின்றனர். மாணவனாக இருந்தால் எப்படியாச்சும் 10ஆம் வகுப்பு தாண்டினால்தான் நிம்மதி, பின்னர் எப்படியாச்சும் 12ஆம் வகுப்பு தாண்டினால்தான் நிம்மதி என்று நினைக்கிறான். பின்னர் கல்லூரியில் நல்ல பிரிவு கிடைச்சாதான் நிம்மதி, நல்ல வேலை கிடைச்சாதான் நிம்மதி, திருமணம் முடிச்சாதான் நிம்மதி, குழந்தை பெத்தாதான் நிம்மதி, குழந்தைய நல்லா படிக்க வச்சாதான் நிம்மதி, பசங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாதான் நிம்மதி, பேர பிள்ளைகளுக்கு ஏதும் பண்ணி வச்சாதான் நிம்மதி, இறுதியில் போதுண்டாப்பா செத்தாதான் நிம்மதி என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மனிதன் நிம்மதியை தேடுகின்றான். வாருங்கள், தொலைந்த நிம்மதியை கண்டெடுக்கலாம். அது எங்கே ஒளிந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அமைதியான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு இன்று அரிதாகி கொண்டே வருகிறது. பணத்தால் அதனை பெற முடியாது, விஞ்ஞானம் அதனை பெற்றுத் தராது. பிறகு எவ்வாறு அது சாத்தியமாகும்? அதுக்கு தான் இந்த நெஞ்சுக்கு நிம்மதின்ற புக்கை படித்து தெளிவாக நம்மளுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு இந்த புத்தகத்தில். இந்த புக் வந்து நம்ம Quality book Centreல் கிடைக்குது. உங்களுக்கும் நெஞ்சுக்கு நிம்மதி வேண்டுமா? இந்த புத்தகத்தை வாங்கி